நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கிராமத்துல தலையடி நெல்லுன்னு சொல்லுவாங்க. அது என்ன தலையடி நெல்லு? அதாவது நெற்பயிர் அறுவடை செய்து அந்த கதிரை அடிச்சிட்டு கடைசியில கொஞ்சம் நெல்லை அடிக்காம அப்படியே வைக்கோல் போரில் வச்சிருப்பாங்களாம். அது ஒரு சேமிப்பான். கிராமத்து வீட்டம்மா செருவோட்டு காசு வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரியா இது. விவசாயிகள் எல்லா நேரத்திலையும் கையில காசு வச்சிருக்க மாட்டாங்க, இருக்காது. வெள்ளாமை வர்ற நேரத்தில் விளைபொருளை விற்று கொஞ்சம் காசு வச்சிருப்பாங்க. கடனை உடனே அடைச்சிட்டு மீதி இருந்தா அடுத்த பயிர் சாகுபடிக்கு பயன்படுத்துவாங்க. திடுதுப்புன்னு ஏதாவது செலவு வந்துச்சுன்னா என்ன செய்வாங்க? வீட்டில் சேர்த்து வச்சிருக்கிற செருவோட்டு காசு, ஆட்டுக்குட்டி கெடாக்குட்டி, அப்புறம் கோழி இருந்தா எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த செலவை பார்ப்பாங்க. இந்த மாதிரி சிரமமான காலத்தில் உதவட்டுமேன்னு தான் தலையடி நெல்லை விட்டு வைப்பாங்களாம் அந்த கால விவசாயிகள். வைக்கோல் போர்லையே இருக்கும் நெல்லை சுத்தம் பண்ணி அந்த நெல்லை விற்று அவசர செலவை பார்த்துக்குவாங்க. இதெல்லாம் ஒரு சேமிப்பு முறை. இது போல இப்போ நாம் ஏதாவது சேமிப்பு முறையை கையாளுறோமா? கையாளணும். மகேந்திரன் ஐயா, மழை பெய்யுது, அந்த மழை தண்ணி கூட நேராக கடலுக்கு போகிற மாதிரி இல்லை விட்டுடுறோம். மழை தண்ணியை சேமிச்சாதான் நிலத்தடி நீர் வளம் அதிகரிக்கும். இருக்கும் ஏரி குளங்கள் கூட தூந்து போயிட்டு இருக்கு, அல்லது நாமளே மூடுறோம். அப்புறம் எப்படி மழை தண்ணி தேங்கி நிலத்தடி நீர் வளத்தை உயர்த்த முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் 69,000 ஏரி குளங்கள் கண்மாய்களை தூர்வாரி சுத்தம் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. அங்கங்க தடுப்பணைகளையும் கட்ட இருக்கிறாங்க. நல்ல வேலைத்தான். முதல் கட்டமாக ஏரிகளை தூர்வார முடிவு செய்திருக்கிறாங்க. அப்புறமா தடுப்பணைகள் கட்டும் பணியை தீவிரமாக செய்ய இருக்கிறாங்க. இதுக்காக கோடிக்கணக்கில் செலவாகும்னு கணக்கு போட்டிருக்கிறாங்க. ஒரு அருமையான வேலை இது. இந்த வேலை முழுமையா முறையா செய்யப்பட்டா நாம இப்போ சந்தித்து கொண்டிருக்கும் தண்ணி பிரச்சனையை சமாளிக்க முடியும். ஏரி குளங்களை தூர்வாரும் போது இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் செய்யணும். செய்தாதான் தண்ணி போய் அதில் தேங்கும். இல்லைன்னா பெரிய மாற்றத்தை நாம எதிர்பார்க்க முடியாது. மகேந்திரனையா, அப்படித்தானே? இயற்கையை நம்மளால வெல்ல முடியுமா? நிறைய தண்ணி, உபரி நீர் அணைகளுக்கு வந்தா விவசாயிகள் வயிற்றுல பால் வாக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். விலைவாசி கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பும் ஏற்படும்.
இப்போ டெல்டா மாவட்டங்கள்ல மட்டுமில்ல, எங்கெல்லாம் தண்ணி வசதி இருக்குதோ அங்கெல்லாம் நெல் சாகுபடி பணி தீவிரமா நடைபெற்று கொண்டிருக்கு. எல்லா அணைகள்லையும் நீர்மட்டம் உயர்ந்து இன்னும் அதிக பரப்புல நெல் சாகுபடி செய்யலாம். செய்தால் ஏதோ கொஞ்சம் காசு விவசாயிகள் கையில புரளும் இல்லையா? நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்திருப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.